எங்கள் அன்பு தந்தையே இறைவா, புனித பேதுரு வழிவந்த திருத்தந்தை பிரான்சிஸ், ஆயர்கள், குருக்கள், கன்னியர், துறவரத்தார் ஆகிய அனைவரும் நல்லாயனாம் இயேசுவை பின்பற்றி சமாதானத்தின் தூதுவர்களாகவும் அன்பின் வழிகாட்டிகளாகவும் நீதியின் கருவிகளாகவும் வாழ்ந்து இறையாட்சியை மீண்டும் மலர்ந்திட உமது அருள் மாட்சியை பொழிந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் வேண்டுதல் அன்போடு தந்தருளுமே.
வாழ்வளிக்கும் வசந்தமே என் இறைவா, புனித தனிஸ்லாஸ் கோஸ்காவின் திருவிழாவை காண ஆவல் கொண்டும் காண இயலாதவர்களுக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் செய்யும் தொழிலில் செழிப்பினை கண்டிடவும் எண்ணிய யாவும் ஏமாற்றம் இன்றி கிடைத்திடவும் இனி வரும் காலங்களில் அனைவரும் குடும்பமாய் கலந்திடவும் அவர்களுக்கு தேவையான பொருளையும் அருளையும் நிறைவாய் பொழிந்திட வேண்டுமென்று இறைவாய் உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் வேண்டுதல் அன்போடு தந்தருளுமே.
அமைதியின் அன்பரே எம் இறைவா, பல்வேறு நாடுகளிலும் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் மற்றும் இயற்கை இடர்களாலும் உலகில் அமைதியற்ற மற்றும் ஆதரவற்ற நிலையை காண்கின்றோம். இந்நிலையை மாற்றி நாடுகளை ஆளும் தலைவர்களின் அறிவு திறனாலும் ஆக்கச் செயல்களாலும் மக்களின் ஒத்துழைப்பாலும் உலகில் நீடித்த அமைதியும் உதவும் மனப்பான்மையும் வளமான வாழ்வும் பெற அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் வேண்டுதல் அன்போடு தந்தருளுமே.
வழிகாட்டும் ஒளியே எம் இறைவா, எம் பங்கில் உள்ள சிறுமிகள் அனைவரும் நல்லொழுக்கத்திலும் சிறந்து விளங்க வேண்டுமென்று இளைஞர்கள், இளம் பெண்கள் அனைவரும் தங்கள் எதிர்கால வாழ்வை தன் கண்முன் கொண்டு எப்போதும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ்ந்து ஊரின் பெயரை உலகறிய செய்து உழைப்பவர்களாக வாழ தேவையான அருளை தந்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் வேண்டுதல் அன்போடு தந்தருளுமே.
மகிழ்ச்சியின் மன்றமே எம் இறைவா, எம் பாதுகாவலர் புனித தனிஸ்லாஸ் கோஸ்காவின் திருவிழாவை காண ஒரே குடும்பமாக கூடியுள்ள எம் பங்கு மக்கள் அனைவருக்காகவும் வேண்டுகிறோம். நாங்கள் அன்றாட வாழ்வில் உம்மை பிரதிபலிக்கவும் பிறர் நலனில் அக்கறை கொண்டு வாழவும் தொழிலில் வளர்ச்சியும் செயலில் எழுச்சியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் காண தேவையான அருளை பொழிந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எங்கள் வேண்டுதல் அன்போடு தந்தருளுமே.
உறவின் உயிரே எம் இறைவா, நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள உறவுகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய காலகட்டத்தில் தவறான போதனைகளாலும் போலியான புரிதல்களாலும் தீய சக்திகளாலும் பொறாமையாலும் பிரிந்திருக்கின்ற எங்கள் உறவுகளை மீண்டும் உமதருளால் புதுப்பித்து ஒற்றுமையிலும் அன்பிலும் ஒன்றிணைந்து வளமோடு வாழ உமது அருளை தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எங்கள் வேண்டுதல் அன்போடு தந்தருளுமே. ஆண்டவரே, ஆண்டவர், எங்கள் வேண்டுதல் அன்போடு தந்தருளுமே.